ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் நாங்க வம்பாடுபட்டு அரும்பாடுபட்டு முதல் தலைமுறையா நாங்க வேலைக்கு சேர்ந்தோம்னா சிபிசிஐடியில வெக்கமா இல்லையாங்க? போலீஸுக்கு வெக்கமா இல்லையாங்க? உங்க போலீஸவே நீங்க அக்யூஸ் ஆக்குறீங்களே. இதுதாங்க ஒரு நாய் செய்யக்கூடிய வேலை. ஒரு நாய் வந்து தன்னுடைய கழிவை திரும்பி பார்க்காதுன்னு சொன்னேன். நீங்க அந்த கழிவை தின்பதற்கு சமம். நீங்க அந்த கழிவை தின்பதற்கு சமம். காவல்துறையை சேர்ந்த ஒருத்தரை நீங்க முதல் அக்யூஸ் ஆக்குனீங்க பாருங்க. இந்த கொடூரத்தை கண்டுபிடிச்சவங்க அவன். நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் தமிழக காவல்துறை. நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் சிபிசிஐடி. அவனை ஒரு முக்கியமான சாட்சியாக விசாரித்திருக்க வேண்டும் நீதிமன்றம். ஆனா எந்த விதமான பின்புலமும் இல்லாம ஒரு வழக்கை எப்படி நடத்தணும்னு தெரியாம என்கவுண்டர் ஏகாம்பரம் படத்தை வச்ச உங்க சிபிசிஐடிக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு தன்மானம் உங்களுக்கு அப்பதான் வந்திருக்கு. அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை தோழர்களே, சிபிசிஐடி அறிக்கை வந்து 3 வருஷமா இங்க வந்து நீதிமன்றத்தை தாக்கல் செய்யல. Vengaivayal கிராமத்தை சேர்ந்த அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த ஆண்டு துவக்கத்துல 2025 துவக்கத்துல நம்ம சிரிப்பு போலீஸ் வடிவேலு படத்தை போட்டு வேங்கை வயல்ல ஒரு பேனர் வைக்கிறாங்க. என்கவுண்டர் முருகேசன், என்கவுண்டர் முருகேசன் அவர் இதை போட்டு என்கவுண்டர் ஏகாம்பரம், என்கவுண்டர் ஏகாம்பரம் படத்தை போட்டு சிபிசிஐடி போலீஸ் வேங்கை வயல்ல 3ஆம் ஆண்டு துவக்க விழான்னு போட்டு விட்டாங்க. வேங்கை வயல் பிரச்சனை சிபிசிஐடி 3ஆம் ஆண்டு துவக்க விழான்னு போட்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க வேங்கை வயல் கிராம மக்கள். அதுக்கு அந்த வேங்கை வயல் கிராம மக்களுக்கு சிபிசிஐடி கொடுத்த பரிசு என்னன்னா, யாரு புகார் கொடுத்தானோ அவனவே அக்யூஸ் ஆக்கிட்டான். அன்பார்ந்த தோழர்களே, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல இந்தியா முழுமைக்கும் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல எத்தனையோ வழக்குகள் பதிவாயிருக்கு. நீங்க சிபிசிஐடி இன்னைக்கு நீங்க குறிப்பெடுத்துக்கங்க, தமிழக காவல்துறையை நீங்க குறிப்பெடுத்துக்கங்க, உளவு அமைப்புகளை குறிப்பெடுத்துக்கங்க. எந்த நிலைப்பாட்டிலிருந்து இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறோம் சொல்றோம். இந்தியாவிலே ஒரு வழக்கு எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட்ல எஸ்சி எஸ்டி மக்களவே வந்துட்டு அதுவும் குறிப்பா புகார் கொடுத்தவனவே அக்யூஸ்ட் ஆகுன ஒரு கேவலமான ஒரு வழக்கு வேங்கை வயல் வழக்கு. அடிவயிறு எரியுது. ஏங்க, ஒரு நாய் கூட ஒரு மனசாட்சி, நீங்களாம் சிபிசிஐடியா இருந்தாலும் காவல்துறையா இருந்தாலும் எந்த உளவு அமைப்புகளா இருந்தாலும் இல்ல இந்த ஆட்சியாளர்களா இருந்தாலும் இந்த அரசை நிர்வகிக்கிறாங்கனாலும் அடிப்படையில் நாமெல்லாம் மனிதர்கள்ங்க.
நம்மள மனிதர்கள். ஒரு நாய் கூட தன்னுடைய கழிவை திருப்பி பார்க்காது. ஒரு நாய் கூட தன்னுடைய கழிவை திருப்பி பார்க்காது. இது உளவியல். எங்க 3 பேர் போய் அது படிச்சவன் இப்படி ஒரு கொடூரத்தை செய்யறதுக்கு உண்மையிலேயே மனநோயாளியா இருக்கணும். அருமையா சொன்னாரு அரசமுத்து பாண்டியன், தெளிவா சொன்னாரு. ஒரு மனநோயாளியை தவிர வேற யாராலும் இதை செய்திருக்க முடியாது. ஒரு கழிவை வந்து தூக்குறான், புட்டிக்கிறான். இவன் அக்யூஸ் ஆகிக்கிற ஒரு ஆளுக்கு வந்து காவல்துறை சேர்ந்தவர். 2 பேரும் நல்ல டிகிரி ஹோல்டர், நல்லா படிச்சவன், நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய புலமை படைத்தவர்கள். இந்த வேங்கை வயல் கிராமத்துல மொத்தமே அங்க இருக்கக்கூடிய 20 வீடுகள்ல இந்த 3 பேரும் மிகப்பெரிய லிட்ரஸி. காவல்துறையில பணி செய்யறவனுக்கு நீங்க கொடுக்குற தண்டனை ஏங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் நாங்க வம்பாடுபட்டு அரும்பாடுபட்டு முதல் தலைமுறையா நாங்க வேலைக்கு சேர்ந்தோம்னா சிபிசிஐடியில ஏங்க வெக்கமா இல்லையாங்க? போலீஸுக்கு வெக்கமா இல்லையாங்க? உங்க போலீஸவே நீங்க அக்யூஸ் ஆக்குறீங்களே. இதுதாங்க ஒரு நாய் செய்யக்கூடிய வேலை. ஒரு நாய் வந்து தன்னுடைய கழிவை திரும்பி பார்க்காதுன்னு சொன்னேன். நீங்க அந்த கழிவை தின்பதற்கு சமம். நீங்க அந்த கழிவை தின்பதற்கு சமம். காவல்துறையை சேர்ந்த ஒருத்தரை நீங்க முதல் அக்யூஸ் ஆக்குனீங்க பாருங்க. இந்த கொடூரத்தை கண்டுபிடிச்சவங்க அவன். நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் தமிழக காவல்துறை. நியாயமாக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் சிபிசிஐடி. அவனை ஒரு முக்கியமான சாட்சியாக விசாரித்திருக்க வேண்டும் நீதிமன்றம். ஆனா எந்த விதமான பின்புலமும் இல்லாம ஒரு வழக்கை எப்படி நடத்தணும்னு தெரியாம என்கவுண்டர் ஏகாம்பரம் படத்தை வச்ச உங்க சிபிசிஐடிக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு தன்மானம் உங்களுக்கு அப்பதான் வந்திருக்கு. எங்களையே ஆப்பு வைக்கிறீங்களாடான்னு எவன் புகார் கொடுத்தாலும் அவனவே அக்யூஸ் ஆக்கிட்டீங்க. உங்க கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள். இதை விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை நீதிமன்றம், இதை விசாரிப்பதற்கு ஒரு தனியான சிறப்பு அமைப்பு, இதை விசாரிப்பதற்கென்று ஒரு காவல்துறை, இதை நிர்வகிப்பதற்கென்று ஒரு முதல்வர், அவர்தான் தமிழ்நாட்டினுடைய விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர். SC/ST atrocities ஆக்டினுடைய நடைமுறையை அவர்தான் கண்காணிக்கணும். இதை பார்வையாளராக பார்ப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள். இந்த அரசியல் எடுபடாது, எழுச்சி தமிழகம் எடுபடாது. நாங்க இங்க உட்கார்ந்து பேசுற இடம் எந்த இடம் தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் விதை ஊன்றிய இடம். இந்த கட்சியினுடைய கொடி முதல் முதலாக ஊன்றப்பட்ட இடம். அந்த இடத்திலிருந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக முதல் கோரிக்கையாக வேங்கை வயல் கிராமத்துல நீதி வழங்குன்னு சொல்லி இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு முளைக்கும், சேரி சேரியா ஒலிக்கும். மனிதநேயம் உள்ள மனிதர்கள் இந்த கோரிக்கையை முன்வைப்பார்கள். சிபிஐ விசாரணை தேவை, சிபிஐ விசாரணையை வென்றெடுப்போம். அங்கே யார் இந்த குற்றத்தை ஈடுபட்டார்களோ அந்த மனநோயாளியை கண்டுபிடிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் களமிறங்கும் என்பதை எச்சரிக்கையாக இந்த ஆட்சியாளரிடம் சொல்லி, கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், எழுச்சி தமிழர் தலைமையிலே அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி இந்த மகத்தான வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, வேங்கை வயல் கிராமத்திலே நீதி வெல்லும், நீதி வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.